இறைவனுக்கே புகழ் திருப்பாடல்கள் பதினேழு மாசற்றவரின் மன்றாட்டு ஆண்டவரே என் வழக்கின் நியாயத்தை கேட்டருளும் என் வேண்டுதலை உற்றுக்கேளும் வஞ்சகமற்ற உதட்டி நின்று எழும் என் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும் உம் முன்னிலை நின்று எனக்கு நீதி கிடைக்கட்டும் உம் கண்கள் நேரி என காணட்டும் என் உள்ளத்தை ஆய்ந்தெறியும் இரவு நேரத்தில் என்னை சந்தித்திடும் என்னை புடமிட்டு பார்த்திடும் தீமை எதையும் என்னிடம் காண மாட்டீர் என் வாய் பிழை செய்யக்கூடாதென உறுதி கொண்டேன் பிரமானிடர் செய்வது போல் அல்லாமல் நீர் உரைத்த வாக்கிற்கிணங்க வன்முறையாளரின் வழிகளை விட்டு விலகியுள்ளேன் என் நடத்தை உம் பாதைகளில் அமைந்துள்ளது என் காலடிகள் உன் வழியினின்று பிறளவில்லை இறைவா நான் உம்மை நோக்கி கூப்பிடுகின்றேன் ஏனெனில் நீர் எனக்கு பதில் அளிப்பீர் என் பக்கமும் செவியை திருப்பியருளும் என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தருளும் உமது வியத்தகு பேரன்பை காண்பித்தருளும் உம்மிடம் அடைக்கலம் புகுவோரே அவர்களுடைய எதிரிகளிடமிருந்து உமது வழக்கரத்தால் விடுவிப்பவர் நீரே உமது கண்ணின் மணி என்னை காத்திருள்ளும் உம்முடைய சிறகுகளின் நிழலில் என்னை மூடிக்கொள்ளும் என்னை ஒழிக்க தேடும் பொல்லாரிடம் என்னை சூழ்ந்து கொண்ட எதிரிகளிடமிருந்தும் என்னை மறைத்து அவர்கள் ஈவு இறக்கமற்ற கல் நெஞ்சர்கள் தங்கள் வாயினால் இருமாப்புடன் பேசுபவர்கள் அவர்கள் என்னை பின்தொடர்கின்றனர் இதோ என்னை வளைத்து கொண்டனர் அவர்கள் என்னை தரையில் வீழ்த்துவதற்கு வைத்த காத்திருக்கின்றனர் பீரிப்போடத் துடிக்கும் சிங்கத்திற்கு அவர்கள் ஒப்பாவர் மறைவிடத்தில் பதுங்கி இருக்கும் இளஞ்சிங்கத்திற்கு நிகராவர் ஆண்டவரே எழுந்து வாரும் அவர்களை நேருக்கு நேர் எதிர்த்து முறியடியும் பொல்லாரிடமிருந்து உமது வாளாள் என்னை காத்தனு ஆண்டவரே மாயும் மனிதரிடமிருந்து உலகமே தங்கள் கதியென வாழ்ந்து மாயும் மனிதரிடமிருந்து உமது கை வலிமையினால் என்னை காப்பாற்றும் அவர்களுக்கென நீர் ஒதுக்கி வைத்துள்ளவற்றால் அவர்கள் வயிற்றை நிரப்பும் அவர்களின் மைந்தர் வேண்டிய மட்டும் நிறைவு பெறட்டும் எஞ்சியிருப்பதை தங்கள் பிள்ளைகளுக்கு விட்டுச் செல்லட்டும் நானோ நேர்மையில் நிலைத்திருந்து உமது முகம் காண்பேன் விழித்தெழும்போது உமது உருவம் கண்டு நிறைவு பெறுவேன் இறைவன் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் அமைதியையும் ஆசிர்வாதத்தையும் அருள்வாராக ஆகும்